வணக்கம். இன்றைய காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். நோய்வாய்ப்பட்ட குழந்தைகளை பயன்படுத்தி பணம் பறிக்கும் மோசடி. ஆன்லைன் மூலம் கடன் பெறுபவர்களுக்கு போலீசார் விடுத்துள்ள எச்சரிக்கை. SRS செவ்வந்தி கைது தொடர்பில் வெளிச்சத்துக்கு வந்த புதிய தகவல்கள். போதைப் பொருட்களுடன் மற்றுமொரு படகை சுற்றி வளைத்த கடற்படை. தொடர்வது விரிவான செய்திகள். புற்றுநோய் மற்றும் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் புகைப்படங்களை பயன்படுத்தி பணம் வசூலிக்கும் மோசடியில் ஈடுபட்ட மூவர் நேற்று கைது செய்யப்பட்டனர். முதற்கட்ட விசாரணைகளில் சந்தேக நபர்கள் பேஸ்புக் கணக்குகளில் வெளியிடப்படும் பதிவுகளை பயன்படுத்தி இந்த மோசடியை மேற்கொண்டு அதன் மூலம் பெறப்படும் பணத்தை பயன்படுத்தி போதைப்பொருள் உட்கொள்வது தெரிய வந்துள்ளது. புற்றுநோய் மற்றும் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் படங்களை பயன்படுத்தி இந்த குழு போலி பேஸ்புக் கணக்குகளை நிர்வகித்து இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளது. இந்த கணக்குகளில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவி தேவை என கூறி பதிவுகள் வெளியிடப்பட்டிருந்த நிலையில் அதனை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டவர்கள் நிதி உதவிகளை வழங்கியுள்ளனர். ஆனால் அந்த குழந்தைகளின் உறவினர்கள் பேஸ்புக்கில் பரவிய அந்த பதிவுகளை பார்த்து விசாரணை செய்து தங்கள் குழந்தைகளுக்கு உதவி தேவையில்லை என அறிவித்துள்ளனர். நிதி உதவி வழங்கிய ஒருவர் இது தொடர்பாக முறைப்பாடு அளித்ததை அடுத்து குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் இணைய கண்காணிப்பு மற்றும் புலனாய்வு பிரிவினூடாக பேஸ்புக் நிறுவனத்திடமிருந்து தொழில்நுட்ப தரவுகளை பெற்று சமீபத்தில் விசாரணைகள் ஆரம்பித்தது. அதன் விளைவாக மோசடியாக நிதி சேகரிக்கும் சிலருக்கு சொந்தமான 6 பேஸ்புக் கணக்குகள் கண்டறியப்பட்டன. அதில் புற்றுநோய் மற்றும் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை இலக்காக கொண்டு நீண்ட காலமாக பணம் ஈட்டிய மோசடி ஒன்று செயல்பட்டு வந்தது தெரிய வந்தது. இதுக்கு முன்னர் போலி கணக்குகளுக்கு பணம் செலுத்திய பல நன்கொடையாளர்களிடமிருந்து போலீசார் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து இந்த மோசடியை மேற்கொண்ட மூவர் ஓபநாயக்க மற்றும் ரக்வானி பகுதியில் நேற்று கைது செய்யப்பட்டனர். முதற்கட்ட விசாரணைகளில் நோய்வாய்ப்பட்ட குழந்தைகளுக்காக பிரார்த்தனை செய்யுமாறு பல்வேறு நபர்கள் வெளியிடும் பதிவுகளின் தகவல்களை பயன்படுத்தி மோசடிக்காரர்களின் வங்கிக் கணக்கு விவரங்களை சேர்த்து பதிவுகளை உருவாக்கி பணம் சேகரித்தது தெரிய வந்துள்ளது. அந்த பதிவுகளை பார்க்கும் மக்கள் குறிப்பிட்ட வங்கி கணக்குகளுக்கு பணம் செலுத்திய நிலையில் மோசடிக்காரர்கள் அந்த பணத்தை தினசரி எடுத்து போதைப்பொருள் பயன்படுத்தியது கண்டறியப்பட்டது. சந்தேக நபர்கள் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்ட பின்னர் எதிர்வரும் 23ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
இணையதளம் மூலமாகவும் தொலைபேசிகள் மூலமாகவும் கவர்ச்சிகரமான விளம்பரங்களை வெளியிட்டு சில சமயங்களில் தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு பிணையில்லாமல் உடனடியாக கடன் வழங்க முடியும் என்று கூறி கடன் வழங்குவதற்காக முன்வந்த பெரும் எண்ணிக்கையிலான நிறுவனங்கள் இலங்கை போலீசாரால் கண்காணிக்கப்பட்டு வருகின்றன. அத்தகைய நிறுவனங்களிடமிருந்து தொலைபேசிகள் மூலம் கடன் வாங்கும் போது செலுத்த வேண்டிய வட்டி வீதம் மற்றும் கடன் கால அவகாசம் குறித்து உரிய கவனம் செலுத்தாமல் கடன் வாங்குவதால் பொதுமக்கள் பல்வேறு பிரச்சினைகளுக்கு உள்ளாகி இருப்பது இலங்கை போலீசாருக்கு கிடைக்கும் முறைப்பாடுகளில் கண்காணிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான சமயங்களில் கடனை திருப்பி செலுத்தும் போது எதிர்பாராத விதமாக அதிக வட்டி செலுத்த நேரிடுவதுடன் அந்த கடன் நிறுவனங்கள் கடனை வசூலிக்க கடன் பெற்றவர்களை மன உளைச்சலுக்குள்ளாக்கும் வகையில் அழைப்புகள் விடுப்பது மற்றும் சமூக ஊடகங்கள் வழியாக அவமானகரமான பிரச்சாரங்களை மேற்கொள்வது தொடர்பாகவும் இலங்கை போலீசாருக்கு நாளாந்த முறைப்பாடுகள் வந்து கொண்டுள்ளன. இதற்கமைய எவ்வாறாக இணையம் மற்றும் தொலைபேசிகள் மூலம் கடன் வழங்கும் நிறுவனங்கள் குறித்து இலங்கை போலீசாரால் இலங்கை மத்திய வங்கியின் வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் மேற்பார்வை பிரிவில் வினாவிய போது அத்தகைய நிறுவனங்களில் பெரும்பாலானவை இலங்கை மத்திய வங்கியின் ஒழுங்குமுறைக்கு உட்பட்டவை அல்ல என்றும் கடன் வழங்கும் நிறுவனங்களை ஒழுங்கு முறைப்படுத்துவதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் எப்போதும் இலங்கை மத்திய வங்கியின் ஒழுங்குமுறைக்குட்பட்ட நிறுவனங்களிடம் மட்டுமே தங்கள் நிதி தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறு இலங்கை போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். நேபாளத்திலிருந்து அழைத்து வரப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள இசார செவந்தியிடம் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளினூடாக பல விடயங்கள் தெரிய வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதன்படி கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை இடம்பெற்ற பின்னர் இசார செவந்தி தலைமறைவாகி இருந்ததாக கூறப்படும் மேத்தனிய பகுதியிலுள்ள வீடு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த வீட்டுக்கு இசாரா அழைத்து செல்லப்பட்டு அங்கு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் தங்காலை பகுதியிலும் இசாரா தங்கியிருந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இதேவேளை சஞ்சீவவின் கொலைக்கு பின்னர் இசாரா செவந்தி வாடகை வாகனம் ஒன்றினூடாக கிளிநொச்சிக்கு சென்று அங்கு சில நாட்கள் தங்கியுள்ளார். அதன் பின்னர் கிளிநொச்சியில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு சென்றுள்ளமை விசாரணைகள் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் இருந்து படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பி சென்றதாக இசாரா குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் 3 வாரங்கள் தங்கியிருந்த நிலையில் அங்கிருந்து நேபாளத்துக்கு தப்பி சென்றதாகவும் அவர் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இந்தியாவில் சுமார் 2 வாரங்கள் தங்கியிருந்த போது ஜே.கே. பாய் அவருக்கு தமிழினி என்ற பெயரில் ஒரு இந்திய அடையாள அட்டையை தயாரித்து கொடுத்துள்ளார். அதன் பின்னரே நேபாளம் சென்றதாக அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் பல மாத கால தேடுதலின் பின்னர் இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட 6 சந்தேக நபர்கள் நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டனர். இதனையடுத்து இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட 6 சந்தேக நபர்களையும் 72 மணித்தியாலங்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. எனினும் சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தாது அறிக்கைகளை சமர்ப்பித்து நீதவானிடம் தடுப்பு காவலுக்கான அனுமதி பெறப்பட்டுள்ளது. அதன்படி இசாரா செவ்வந்தி Jaffna Suresh, JK பாய் மற்றும் டூப்ளிகேட் இசாரா என்ற தக்ஷி ஆகியோர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். கம்பகா பாபா என்பவர் மேல் வடக்கு மாகாண குற்றத்தடுப்பு பிரிவிடமும், நுகேகொட பபி என்பவர் மேல் மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவிடமும் ஒப்படைக்கப்பட்டனர். இலங்கைக்கு தெற்கே உள்ள சர்வதேச கடற்பரப்பில் போதைப் பொருட்களை ஏற்றிச் சென்றதாக கூறப்படும் பல நாள் மீன்பிடி படகு ஒன்று கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. தற்சமயம் குறித்த படகு காலி துறைமுகத்துக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதன்போது படகில் இருந்த 5 பேர் கைது செய்யப்பட்டதாகவும் ஆரம்பகட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல் நகரில் நடைபெற்ற International Art and Heart Film Festival 2025 சர்வதேச குறுந்திரைப்பட விழாவில் மன்னாரைச் சேர்ந்த இளைஞர் கவிவர்மன் இயக்கிய மடமை தகர் எனும் குறுந்திரைப்படம் பெருமை சேர்த்துள்ளது. இந்த திரைப்படத்தில் முதன்மை கதாபாத்திரமாக நடித்த மன்னார் ஓலித்துடுவாய் சின்ன கரிசல் பிரதேசத்தைச் சேர்ந்த சிறுமி ரஞ்சித் குரு சுவேதா விருதை பெற்றுள்ளார். தற்கொலை என்பது ஒரு தீர்வல்ல என்பதை மையக்கருவாக கொண்டு உருவாக்கப்பட்ட மடமை தகர் குறுந்திரைப்படம் இதற்கு முன்பு ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற சர்வதேச குறுந்திரைப்பட விழாவில் சிறந்த இயக்குனர் என்ற விருதையும் பெற்றது. இப்போது மீண்டும் சர்வதேச அளவில் அங்கீகாரம் பெற்றுள்ளதால் மன்னார் மண்ணைச் சேர்ந்த இளம் திறமைசாலிகளுக்கு பெருமை சேர்த்துள்ளது. சினிமா துறையில் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற மன்னாரைச் சேர்ந்த சிறுமி சுவேதா இந்த விருதின் மூலம் முதன்முறையாக ஒரு சர்வதேச நாட்டில் சிறந்த நடிப்புக்கான விருதை பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு நாள் பாடசாலைக்கு சமூகமளிக்காமையால் ஏற்பட்ட கோபத்தில் மாணவியொருவரை மரக்குச்சியால் தாக்கிய ஆனமடுவ கல்வி வலயத்தில் உள்ள ஆரம்ப பாடசாலை ஒன்றின் அதிபர் தொடர்பில் ஆனமடுவ போலீசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். அதன்படி தாக்குதல் நடாத்திய அதிபர் குறித்து போலீசார் நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை முன்வைத்துள்ளனர். இந்த தாக்குதலுக்கு ஆளானவர் கெடத்தேவ பகுதியைச் சேர்ந்த 7 வயது சிறுமி ஆவார். இந்த சம்பவத்தை எதிர்கொண்ட சிறுமி முந்தைய நாள் பாடசாலைக்கு செல்லாத காரணத்தினால் கோபமடைந்த அதிபர் அருகில் இருந்த மரக்குச்சியை எடுத்து பலமுறை தாக்கியதாக கூறி அவரது பெற்றோர் ஆனமடுவ போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். அதன்படி ஆனமடுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசியாவின் படாம் தீவில் உள்ள தஞ்சங்குங்கான் துறைமுகத்தில் பழுது பார்க்கும் பணிகளுக்காக நிறுத்தப்பட்டிருந்த எண்ணெய் கப்பல் தீப்பிடித்ததில் 10 பேர் பலியாகினர். இந்த கப்பலில் நேற்று முன்தினம் ஏராளமான பணியாளர்கள் பழுது பார்க்கும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது கப்பலின் வாயு தாங்கியில் திடீரென தீப்பிடித்தது. அத்துடன் பயங்கர வெடி விபத்தும் ஏற்பட்டது. இந்த விபத்தில் 10 பணியாளர்கள் தீயில் கருகி பலியானார்கள். மேலும் 21 பேர் காயமடைந்தனர். அவர்கள் அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டனர். இதில் 4 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ICC மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டி நேற்றைய தினம் விசாகப்பட்டினம் கிரிக்கெட் சங்க விளையாட்டரங்கில் பங்களாதேஷ் மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையில் நடைபெற்றது. இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்த பங்களாதேஷ் அணி 50 ஓவர் நிறைவில் 9 விக்கெட்டுகளை இழந்து 190 ஓட்டங்களை பெற்றது. துடுப்பாட்டத்தில் நால்வர் மாத்திரமே இரட்டை இலக்க எண்ணிக்கைகளை பெற்றதுடன் ஒருவர் 40 ஓட்டங்களுக்கு மேல் பெற்றனர். மத்திய வரிசை வீராங்கனை சோபனா மோஸ்தரி ஆட்டமிழக்காமல் 66 ஓட்டங்களையும் ரூபியா அக்தர் 44 ஓட்டங்களையும் பெற்றனர். பங்களாதேஷினால் நிர்ணயிக்கப்பட்ட 199 ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலிய அணி 24.5 ஓவர்களில் விக்கெட் இழப்பின்றி 202 ஓட்டங்களை குவித்து அபார வெற்றியீட்டியது. இதன்படி ICC மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டியில் 10 விக்கெட்டுகளால் அமோக வெற்றியீட்டிய நடப்பு சாம்பியன் ஆஸ்திரேலியா முதலாவது அணியாக அரையிறுதியில் விளையாட தகுதி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.